Nee Naan Kaadhal serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முரளி அஞ்சலி கிட்ட ரொம்ப கோபமாக நடந்துக்கிட்டதுனால ராகவுக்கு கோபம் வந்து நம்ம முரளியை பிடிச்சி சும்மா சாத்து சாத்துன்னு சாத்தி போடுறாப்புல நம்ம raghav. இதை பார்க்குற அஞ்சலி இருந்துக்கிட்டு, இவருக்கு இந்த வீட்டில் எல்லா மரியாதையும் இருக்குது, உனக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வீட்டில் அவருக்கும் உரிமை இருக்குது, நீ எப்படி அவரை அடிக்கலாம், ஒழுங்க மரியாதையாக நீ மாமா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அஞ்சலி ராகவை பார்த்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிற abi இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை அவரு மேலே தான் தப்பு இருக்குது, முதல்ல அவரு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, உங்ககிட்ட ஏன் அவரு அப்படி நடந்துக்கிட்டாரு, அவரு அப்படி நடந்துக்கிட்டதுனால தானே இவருக்கு கோபமே வந்துச்சு, அவரு முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இவரெல்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம abi ராகவுக்கு சப்போர்ட்டாக அஞ்சலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராகவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அபியை பற்றி தப்பாக தானே புரிஞ்சு வச்சிருக்கிறாப்புல நம்ம raghav. ஆனால் ஆப்போசிட்டாக நம்ம abi நடந்துக்கிறத பார்த்து நம்ம ராகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கப்புறம் மனசு மாறும். எப்போ முழு உண்மையும் தெரிய வரப்போகுதுன்னு தெரியல, அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.